Hi friends, welcome trending top cinema. பார்க்க போனால் நம்ம தனுஷ் அண்ணா ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும், தனுஷ் அண்ணாவோட குபேர திரைப்படம் தான் வந்து பண்ணால் அதிகமான பட்ஜெட்டை வந்து உருவாக்கிட்டு இருக்க பெரிய படமாக வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த படத்துக்கு பட்ஜெட்டே கிட்டத்தட்ட 125 கோடி தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க நிறைய நியூஸ் சோர்ஸில் வந்து. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட அந்த படத்தை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்து ஒரு படத்தை எடுக்க போகிறாங்க தனுஷ் அண்ணா வச்சு. ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை திரைப்படம் வந்து ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆகல. ஸோ அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை வந்து எடுக்க போகிறாங்க. போர்த்தொழில் டேரக்டர் விக்னேஷ் ராஜா கூட வேல்ஸ் இன்டர்நேஷனல் ப்ரொடக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து உருவாக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு நான் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 145 கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யாரை ஷேர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ராஜ் நியூஸ் தமிழ் சேனல் வந்து அஃபிஷியலாக அவங்க வெப்சைட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ 145 கோடி பட்ஜெட் அப்படின்னு விஷயத்தை வந்து அவங்க வெப்சைட்டில் அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க, ஒரு டிவி சோர்ஸ் சேனல் வந்து. ஸோ கன்ஃபார்ம் கேட்கும்போது வேற வைபாக இருக்குங்க. தனுஷனோட பிக்கஸ்ட் ப்ராஜெக்ட் வேறு வந்துட்டு இருக்கு இந்த படம் வந்து. ஸோ அப்கமிங்கில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட், ஹாலிவுட், டோலிவுட் எல்லா இண்டஸ்ட்ரியும் தனுஷ் கலக்க போகிறாப்புல. 2025 நம்ம இயர் தான், நம்ம தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.